வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய பண்ணையிலேருந்து விற்பனை செய்யப்பட்ட கிளிமூக்கு விசிறிவால் கோழிகளோட முட்டைகள் தான் பார்க்குறீங்க. கரெக்டாக பதினாறு முட்டைகள் வந்து விற்பனை செஞ்சுருக்கோம். ஒரு நண்பர் வாங்கிட்டு போயிருக்காரு. ஊர் சொல்ல வேணான்ட்டாரு, அதனால் சொல்லலை. பதினாறு முட்டைகள் பேக்கிங் பண்ணும்போது எடுத்த வீடியோ தான். இந்த சேவலுக்கு இறங்கிய முட்டைகள் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மொத்தம் பதினாறு முட்டைகள். அதிகமான முட்டைகள் ஹேச்சிங் ஆகணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன் கடவுளை. ஏன்னா அவர் வந்து இந்த முறை ஏற்கனவே ரெண்டு முறை நிறைய பேர்த்துட்டு எடுத்திருக்காரு, ரெண்டு மூணு ட்ரிப்பு எடுத்திருக்காரு. ஹேச்சிங் சரியாக ஆகலைன்னு சொல்லி என்கிட்ட சொன்னார். அதனால் நல்ல கோழிகளுக்கு நல்ல இந்த நம்மளுடைய சேவல் பார்த்துட்டு இருக்கீங்களே வீடியோவில், இந்த சேவல் தான் இறக்குனேன். இது ஏன்னா இப்போதைக்கு ஹேச்சிங் நல்லா இருந்தனால பத்துக்கு எட்டு ஏழு அந்த வீதத்தில் வந்து குஞ்சுகளை பொறிச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் இப்போதைக்கு இந்த சேவலுக்கு இறங்கின முட்டைகள்.